நான் இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
நீ சொல்லு, இந்த வீட்ல ஒருத்தன் போனா.
என் கூடவே பிறக்கணும், என் கூடவே பிறக்கணும், உனக்காகவே வாழணும் எப்போதுமே. கண்ணாடி ஏன் போட்டிருக்கேங்கிறீங்களா? கண்ணு வீங்கிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கண்ணா கண்ணை கழட்டேன்னா, கண்ணாடி கழட்டேன்னா என்ன அறியாமலே என் கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும் அப்படிங்கிறனால தான். இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சாச்சனா பிரிவால் அவங்களால துயரம் தாங்க முடியல, அதனால் ஒரு பழைய வீடியோ வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் நம்ம சாச்சனா கேட்குறாங்க, இந்த நான் யார் வெளியே போனால் அந்த வீடே அழுகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனசாட்சியே இல்லாமல் தர்சிகா, நீ போனால் அந்த வீட்டில் யாருமே அழுக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கத்தில் முத்துக்குமரன் இருக்கார், நீ சொல்லு அப்படிங்கும்போது மூணு பேர் மட்டும் அழுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ வேகமாக பக்கத்தில் ஓடி போய் நீ அழுவியா அப்படின்னு சொல்லி ஆசையாக கேட்குறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, நான் அழுகவே மாட்டேன், நான் ஏன் அழுகணும்னு கேட்குறாரு. உடனே சாச்சனா ஃபீல் பண்ணி, சும்மா பேச்சுக்காக சொல்லியிருக்கலாம்ல, நான் போனால் நீ அழுவண்டு அப்படின்னு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. ஓ காட், உன் கூடவே பிறக்கணும், உன் கூடவே பிறக்கணும், இந்த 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 இதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஐயோ என்னடா இவங்க பண்ணுறாங்க, முத்துக்குமரன் ஆர்மியெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரில, பைத்தியக்காரங்க மாதிரி சுற்றிட்டு இருக்கானு. ஏதோ சாச்சனா அப்படியே கழட்டி தள்ளிட்டா. முத்துக்குமரனை அதிகமாக பேக் பேட்டிங் பண்ணதே இந்த சாச்சனா தான். ஆனால் இப்படி போட்டிருக்காங்க, உன் கூடவே பிறக்கணும், உன் கூடவே பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.